அண்ணா நல்லா இருக்கிறீங்களா?
இல்ல நெல் இருக்கலையே, நல்லா விதைக்கல இந்த வருஷம்.
அண்ணா அப்படி இல்ல, நல்லா இருக்கிறீங்களா?
ஏதோ அப்படி இருக்கிறாயா ஊர்
அப்படியா? அப்படியா? போனால் போகட்டும். சீராக அமைந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபைக்கு இனி முத்தான முதற்கண் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடியே
ஒயரு ஒயரு
இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
அவங்க சொன்னது
என்னது?
மதுரை மாரியை சண்டை.
அப்படியா? அதெல்லாம் இல்லடி அம்மா.
சமயபுரத்து மாரியம்மன் பிறப்பு பாவாடராயன் சண்டை.
பிறப்பு பரமக்கேது பாவாடராயின் சண்டை என்று சொல்லக்கூடிய அற்புதமான நாடகத்துல நான் வந்திருக்கிறேனே. என்னோட பேர் என்னன்னு தெரியுமாக்கா?
யாருக்கு? அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது.
சொன்னாதானே தெரியும். அப்ப வாய்த்தார சொன்னாதானே எனக்கு தெரியும். உன் பேர் தான். சரி இருக்கட்டும். என் பேர் என்னன்னு சொல்லிட்டா வாங்க சொல்றேன். அடியே நான் எங்கும் நீர் இந்த மங்கை தனக்கு தங்கை. அடியே நான் எங்கும் நீர் இந்த மங்கை சங்கரான் தனக்கு தங்கை. அடியே அடியே நான் சத்தியமாக தேவி நானே. அடியே நான் சத்தியபாமா தேவி நானே. அடி மச்சமீது கணக்கு அருவி
தடி கொளுத்தா தடி கொளுத்தா
என்னது?
ததிகிறதோ ததிகிறதோ தாளக்கட்டு.
அப்படி சொல்லு தெளிவா. அம்மா, என்னுடைய பேர் என்னவென்று?
ஆ
என்னது
தொட்டு பாரு.
என்னது?
இல்ல மேல முட்டிக்கிட்டு இருந்தது.
அப்படியா? நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அவங்க சொல்ற மாதிரி இல்ல.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
அப்படியா?
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் முன்னாலே மருமானி மல்கோவா கிளிமூக்கு போட வந்தாளே. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன், ஓட்டேரி ரோட்டு மேல படம் பார்க்க போனேன், அங்க துள்ளாத மனம் துள்ளோ, அங்க படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும், இங்க துள்ளாத மனம் துள்ளோ, அங்கே படம் முடிஞ்சு வெளியே வந்தா போலீஸ் அள்ளும், பள்ள போலீஸ் அள்ளும். மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
அப்படியா?
நடராஜ தேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன். என்னடா உனக்கு லேடி?
அட இடையில இடை ராகம்.
ஓ நானே பயந்து போயிட்டேன்.
ராகம்னா அது
அப்படியா? சரி விட்டுரு.
இதுதான் கழுத காபோகி ராகம்.
ஓ கழுதை காது கூதி யாருமா?
கழுத காவேரி ராகம்.
அண்ணா, உங்கள் ராகமெல்லாம் மிகவும் பிடித்திருந்தது.
சரி பாப்பா,
ஏ, எங்க வந்து சொல்ற?
சரி பாப்பா.
நடராஜ தேட்டர்ல நான் படம் பார்க்க போனேன், அங்க பல்லாண்டு வாழ்க, கூத்து பார்க்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, அங்கு பல்லாண்டு வாழ்க, இங்க கூடியிருக்கும் ஜனங்கள் எல்லாம் நூறாண்டு வாழ்க, எல்லோரும் நூறாண்டு வாழ்க. மாம்பழம் விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ளே என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? இருப்பா. என்ன எதுக்கு?
முடியாது.
ஏன் முடியாதுங்கிற?
சும்மா ஒரு டூ விட்டு பாக்க.
அப்படியா? அடியை, என்னுடைய பேர் என்னவென்று தெரியுமா?
ஓய், அதான் இப்ப முதல்ல இருந்து கேக்குறேன்.
அப்படியா? எங்கும் நிறைந்த மங்கை, சங்கரன் தனக்கு தங்கை என்று சொல்லக்கூடிய அடியை மச்ச வெளி அழகி உச்சமில்லாத ரூபிணி.
எங்கும் நிறைந்த மங்கை, சங்கரன் தனக்கு தங்கை கேட்டுக்கு நல்லா. மச்ச விழி அழகி புச்சகல்லாத ரூபி.
ஏ புத்தகம்லாம்
அப்படி இல்ல, மச்ச வெளி அழகி உச்சமே இல்லாத ரூபி.
ஓஹோ, சரி சரி.
ஆமாண்ணா, பாப்பா விட்டுறாத.
அதான்ப்பா மச்ச விழி அழகி புச்சகல்லாத உச்ச.
எப்படி பொண்ணுன்னா பொண்ணுதான், டீ கடை பண்ணு மாதிரி. எப்படி?
பச்சை கிளையை போல கொஞ்சம் அழகுடைய என்னுடைய பெயர் சத்தியபாமா.
ஓஹோ. அட சத்தியமாமா?
ஆமா ஆமா, சத்தியமா பாமா.
சத்தியமா? சத்தியமா? சத்தியமா?
ஆமா,
அப்படியா? ஆஹா, சரி.
சத்தியபாமா.
சத்தியமா வாமா.
சுருக்கமா என்னைய பாமா பாமான்னு அழைப்பாங்க.
ஏ ஓ, நீ சத்தியமா வாமா.
எதுக்கு?
உங்க அம்மா தான் பேர் சொன்னா.
எல்லாம் ஒரு பெரிய மோசமா பேச. எங்க சத்தியமா வான்னா அந்த பொண்ணு வந்துடும் அப்புறம்.
சத்தியமா வாமா. ஓ, அப்பேற்பட்ட கேஸா?
ஏ, அப்படியெல்லாம் நினைக்காதவங்க எல்லாம் தேவையில்லாமல் படிக்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அட சத்தியபாமா.
ஆமா, அதனால அப்படியாக இருந்தாலும் அம்மா சத்தியபாமாவாக இருந்தாலும் என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்னவென்று தெரியுமா?
சரி. ஆ ஆ ஆ என்ன ரகசியம்?
அடியை, தேவாதி தேவர்களும் அசுராதி அசுரர்களும் அனைவற்று பேரும் ஒன்றாக இணைந்து தேவ அமிர்தமான கடைந்தார்கள்.
ஆ ஆ சரி.
அந்த தேவ அமிர்தத்திலே பெண்ணாக நான் அவதரித்தேன்.
ஆ ஓஹோ, அந்த தேவமரத்துல பிறந்த ஒரு தாய் முகத்துல பிறக்கல.
ஆமா, தாய் வயிற்றுல பிறக்கவில்லை.
பாடுற கண்டார்.
அப்படி நான் பிறந்திருந்தாலும் ஆணுக்குள் பெண்ணடக்கம், பெண்ணுக்குள் அப்படி இருந்தாலும் சரிநிகர் பெண் தானே என நானும் எனக்கும் திருமணம் நடந்தது.
ஆ ஆ பெண்ணுக்கு ஒரு ஆண் அடக்கம். ஆமாமா. ஆமா. அப்படியா?
ஆமா.
பாடுற கண்டார ஓழுத.
ஏ,
அடியே கண்டார ஓழுத, வக்கால ஓழுத.
அதாவது என்னுடைய கணவரை பேரு சொல்லுன்னு நான் நினைச்சாவே, என்னுடைய கணவர் நினைச்சாவே எனக்கு எப்படி எப்படியோ இருக்குது அம்மா.
ஆ ஆ ஏன் அவ்வளவு மோசமானாலா?
ஏய், அது இல்ல, என்னுடைய கணவனுடைய அழகை நினைத்து பார்த்தா விடினு பொழுதும் சொன்னா கூட அந்த அழகு தீர்க்கவே முடியாது.
புருஷன் நினைச்சு எப்படி எப்படி இருக்குதுங்கிறிய? ஆ ஆ அப்ப சொல்ல தெரியாதுன்னு சொல்லு.
ஏ, அப்படி இல்லடி, அவ்வளவு அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
ஆ அப்பேற்பட்டவர் யாருமா?
யாருன்னு தெரியுமா?
ஆ நீங்க சொல்லு.
வாடி சொல்றேன். அம்மா, என்ன மனநல்ல முடிந்தவர்.
ஏய்
நான் தொட்டு பேசலண்ணா.
பைத்தியக்காரன், அவன் ஆடுற மாதிரி நான் ஆடுறேன்.
எப்படி
கரெக்டா அப்படி கை திருப்ப போது நேரா கொண்டு வந்து கொடுத்தா நான் என்ன பண்ணுவேன்?
பொண்ணு பொண்ணு
அண்ணா, யார் தொட்டாலும் சரி நீ தொட்டு பேசாத.
அப்படியா?
ஏன்னு கேட்டினா நீ கெட்டு போயிருக்கிற.
ஏன்? எப்ப
எப்படி சொல்ற?
ஆமா,
எப்ப? அது போன வாரம்.
அதனால கெட்டு போனவங்க என்னை தொட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
அப்படியாக இருந்தாலும் நானும் தொடக்கூடாது, நானும் கெட்டு போயிருவேன் அப்புறம்.
அப்ப நீயாவது தொடு. அப்படியா? சரி விடு.
அதனால அம்மா சத்தியபாமாவாக இருந்தாலும் காக்கும் தெய்வம் கண்ணன் என்று சொல்லக்கூடிய எம்பெருமான் மாயவரை திருமணம் செய்தேன்.
கணவரியா? ஆ ஆமா, மாயவரே.
ஆமா அடியே, நான் மட்டும் திருமணம் செய்யவில்லை.
ஆ ஆ ஆ
அதாவது நாங்க அக்கா தங்கைகள் இருவர் இருக்கிறோம்.
யார் யாரு?
சத்தியபாமா நானும் அக்கா, என்னுடைய தங்கை ருக்மணி, பாமா ருக்மணி என்று சொல்லக்கூடிய.
ஆ ஆ ஆ மொத்தம் சுருக்கமா சொன்னா அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, தங்கைமார்கள் ரெண்டு பேருமே ஒரே கணவரையே மாலையிட்டோம்.
ஆ ஆ அடடா.
ஆமா, அப்படியா இருந்தாலும் அம்மா
ஆ ஏ பாப்பா, ரெண்டு பேத்துக்கு ஒரே புருஷனா?
ஆமாடி அடியே, ஏன் அப்படின்னு கேளு நீ.
ஆனா தெரியாம தான் கேக்குறேன். ரெண்டு பேத்துக்கு ஒட்டுதான் நினைப்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுவீங்க?
என்ன நினைப்ப?
அந்த நினைப்பு தான்.
என்னன்னா இப்படி எல்லாம் கேக்குற?
என்ன உச்சால் குச்சால் பண்றது?
ஐயோ, அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம்.
அப்படியா? சரி சொல்லு.
ஏன்னு கேளு, நாங்கெல்லாம் தேவர்கள்.
ஆ அப்படியா?
அடியே, அப்படியா இருந்தாலும் ஒன்னாகவே பிறந்தோம், ஒன்னாகவே வளர்ந்தோம், ஒன்னாகவே வாலிபமானோம்.
சரி சரி. ஆ ஆ
கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடைந்த பிறகு ஒரே கணவரையே நாங்கள் திருமணம் செய்து வேண்டும் என்று மனதால் எண்ணி எங்களை எல்லாம் திருமணம் செய்து ஒரே கணவருக்கு வைத்தார்.
சரி. ஆ ஓஹோ. ஆ ஆஹா. யார் அந்த மாயவருக்கு?
மாயவருக்கு மும்மூர்த்தி தேவர்களை ஒருவராகிய காக்கும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமான் மாயவரையை நான் திருமணம் செய்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
அப்படியாக இருந்தாலும் என்னவென்று தெரியவில்லை, என் கணவரை இன்று சந்திக்க வேண்டும்.
ஆ ஆ சரி.
அதனால என்னுடைய தங்கையாகி விலகி வரக்கூடிய ருக்மணி, ருக்மணி.
லட்சுமி.
ருக்மணி களவாட்ட போயிட்டா.
ஆமா, ருக்மணி தேவியை. ஏய், எந்த ருக்மணி சொல்ற?
ருக்மணி பக்கத்து வீட்டுக்காரிதான்.
அது உன் பக்கத்து வீட்டுக்காரி. என்னுடைய தங்கச்சி அரண்மனையில் இருக்கிறா. அக்கா அழைத்தார் என்று அதி சீக்கிரமாக அழைத்து வா.
அப்படியா?
ஆமா.
சரி போ. சத்தியபாமா தன் தங்கை அழைக்க தங்கையாகிய லட்சுமி ருக்மணி சபை தருவார். மற்றவர்கள் போனார்.
எட்டடி குச்சிக்குள்ள கந்தையா எத்தனை நாள் இருப்ப? உனக்கு மண் வீடு கட்டி தர்ற திருத்தணி மலையில் வெள்ளவனே. கல்லு மலை மேலே கௌதாரி மேல நடக்குதையா? அத முடிச்சு தரும் ஐயா திருத்தணி மலையில் வெள்ளவனே. பறந்த தொகையிலே முருகா மயில் பறக்குதையா?
முருகா மயில் பறக்குதையா. அத புடிச்சு தரும் ஐயா திருத்தணி மலையில் வேலவனே. இளநி கபடியா கொண்டையா எண்ணி நட கையில. தனக்கு வேணும்னு வள்ளியம்மை தாங்கி பிடித்தாரா. தங்க கபடியா முருகா தாங்கி நட கையில. தனக்கு வேணும்னு தெய்வானை தாங்கி பிடித்தாரா. கண்ணாணி வருவா.